இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார். நாம் தேசத்திலே பலுகும்படிக்கு, உங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக நீங்கள் பலுகும்படிக்கு, உங்களை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக நீங்கள் பலுகும்படிக்கு, நீங்கள் குடியிருக்கிற இடத்திலே நீங்கள் பலுகும்படிக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் இடம் உண்டாக்கினேன், இடம் உண்டாக்கினேன். கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் ஒரு இடத்தை உங்களுக்கு உண்டாக்க போகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய இடத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்க போகிறார். ஏற்கனவே இருக்கிற இடங்களிலே தடுமாறலாம், ஏற்கனவே இருக்கிற இடங்களிலே நஷ்டத்தை பார்த்திருக்கலாம், ஏற்கனவே இருக்கிற இடத்திலே சில ஆசீர்வாதங்களை பார்த்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்று தெளிவா வாக்கு கொடுக்கிறார், நீ பலுகும்படிக்கு. இதுவரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இடம் நீங்கள் வாழும்படி, இதுவரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இடம் நீங்கள் ஜீவித்திருக்கும்படி. ஆனால் இனி இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு ஆண்டவர் உங்களுக்கு இடம் உண்டாக்க போகிறார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு இடத்தை உண்டு பண்ண போகிறார். உங்கள் மேல் பொறாமைப்படுகிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு இடம் உண்டாக்க போகிறார். கர்த்தர் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார், நீ பலுகும் படிக்கு நான் உனக்கு ஒரு இடத்தை உண்டு பண்ணுவேன். நீங்கள் வேலை செய்கிற ஒரு இடத்துல ஒரு ஸ்பேஸ், உங்களுக்கான ஒரு இடம் நிச்சயமாய் உண்டாகும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஒரு இடம் உங்களுக்காக ஒதுக்கப்படும். இதுவரையிலும் உங்களுக்கு எந்த இடத்தையும் கொடுக்காமல் தடுத்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம். இதுவரையிலும் எந்த இடமும் உங்களுக்கு வாய்க்காமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்பேஸ், ஒரு இடம் எனக்கு கிடைக்குமா, அந்த இடத்துல நான் சைன் பண்றதுக்கு, அந்த இடத்துல வாழ்றதற்கு, அந்த இடத்துல என்னுடைய காரியத்தினுடைய பெர்ஃபார்மன்ஸை நான் பண்றதற்கு ஏதாவது ஒரு இடம் எனக்கு கிடைக்குமா, ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? ஆனால் சிலருடைய வாழ்க்கையிலே இத்தனை நாட்களும் எந்த இடமும் அப்படி அமையாமல் நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கலாம். நீங்க எந்த இடம் உங்களுக்கு கிடைக்காம உங்களுடைய நாட்கள் ரொம்ப வீணாயிட்டே போகலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், வாக்கு மாறாதவர். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ பெருகும் படிக்கு நான் ஒரு இடத்தை, ஒரு ஸ்பேஸ் உனக்காக உண்டு பண்ணுவேன். பெரிய மனிதர்கள் நடுவிலே உங்களுக்காக. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது கர்த்தருடைய வார்த்தை. உங்கள் பிள்ளைகள் பெருகும்படியாய் கர்த்தர் ஒரு இடத்தை கர்த்தர் தரப்போறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தர் ஒரு இடத்தை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். நீங்கள் சுகமாய் குடியிருப்பதற்கு ஆண்டவர் ஒரு இடத்தை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் யார் அப்படின்னா, நாம் பலுகும்படிக்கு இடத்தை உண்டு பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா.